Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நடக்க இருக்கும் அன்னாபிஷேகம் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். கோடி சிவ தரிசன பலன் தரக்கூடியது அன்னாபிஷேகம். சாமவேதத்தில் ஒரு இடத்தில் அகமன்னம் அகமன்னம் அகமன்னதோ என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அன்னம்தான் உலகில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உயிர் நாடி. அம்மை பார்வதியும் எல்லா ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் அன்னபூர்ணியாகவும் காசியிலே அருட்காட்சி தருகிறாள். இறைவனின் அருவுருவமான லிங்கமூர்த்திக்கு அன்னம் சார்த்தி வழிபடும் நாளே அன்னாபிஷேக நாள், அதாவது ஐப்பசி மாத பௌர்ணமி நாள். பல்குஞ்சரந்தொட்டு எறும்பு கடையானதொரு பல்லுயிர்க்கும் கல்லிடை பட்ட தேரைக்கும் அன்றுரு பவித்திடும் கருப்பையொரு சீவனுக்கும் மல்குஞ்சராசர பொருளுக்கும் இமையாத வானவர் குழாத்தினுக்கும் மற்றுமொரு மூவருக்கும் யாவருக்கும் அமுது படைக்கும் அந்த ஆண்டவனுக்கே அமுது படைக்கும் விழாதான் அன்னாபிஷேகம். ஐப்பசி மாத பௌர்ணமி என்று சகல சிவாலயங்களிலும் சாயரட்சியின் போது பரம கருணை கடலாம் ஐயன் சிவபெருமானின் அருவுருவமான லிங்க திருமேனிக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. ஐப்பசி பௌர்ணமி என்று அறுவடையான புதுநெல்லை கொண்டு அன்னம் படைத்து சிவனுக்கு அபிஷேகம் செய்து பக்தர்களுக்கு போஜனம் அளிப்பது பெரும் புண்ணியத்தை தரக்கூடியது. சிவன் பிம்பரூபி, அவரது மெய்யன்பர்கள் பிரதிபிம்பரூபிகள். பிம்பம் திருப்தி அடைந்தால் பிரதிபிம்பம் திருப்தி பெறும். அனைவருக்கும் அன்னம் பாலிக்கும் அந்த அன்னபூர்ணியை தமது வாம பாகத்திலே கொண்ட அந்த மாதொரு பாகனை அன்னாபிஷேகம் செய்து வழிபடுவதால் உலகில் பஞ்சம் வராது என்பது உண்மை. தில்லையிலே அனுதினமும் காலை பதினோரு மணியளவில் ரத்ன சபாபதிக்கு அன்னாபிஷேகம் நடைபெற்று அந்த அன்னம் பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. எனவேதான் அத்தலத்தை அப்பர் பெருமான் அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் என்று சிறப்பித்து பாடியுள்ளார். இந்த அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்து பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு என்றுமே அன்ன ஆகாரத்திற்கு கவலையே இல்லை. அன்னாபிஷேகத்தன்று எம்பெருமானின் மேனியிலே சாத்தப்படுகின்ற ஒவ்வொரு பருக்கை அன்னமும் ஒரு சிவலிங்கம். எனவே அன்று சிவதரிசனம் செய்தால் கோடி சிவதரிசனம் செய்வதற்கு சமம்.
சிவன் அபிஷேக பிரியர். மொத்தம் பதினாறு பொருட்களால் அவரை அபிஷேகம் செய்யலாம். அவற்றில் ஒன்றுதான் சுத்த அன்னம். சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வது உச்சநிலை சிறப்புடையதாகும். ஆகாயத்தில் பிறந்த காற்றின் துணையுடன் தீ எரிகிறது. நிலத்தில் விளைந்த நெல் அரிசியாகிறது. அரிசி நீரில் மூழ்கி தீயில் வெந்து அன்னம் ஆகிறது. எனவே அன்னமும் பஞ்சபூதங்களின் சேர்க்கை. இந்த அன்னம் அபிஷேக நிலையில் ஆண்டவன் மேனி முழுவதும் தழுவி அவனை அகப்படுத்தி அடைக்கலமாகின்றது. அதன் மூலம் ஐம்பூதங்களும் அவனுள் அடக்கம் என்பது புலனாகிறது. எனவே அவனே பரம்பொருள் என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. நீள்வட்ட வடிவம் கொண்ட சிவ வடிவம் எண்ணற்ற அர்த்தங்களை நமக்கு தருகிறது. சிவலிங்க வடிவம் எல்லையற்ற ஒன்றை குறிப்பிடுகிறது. பிரபஞ்சத்தின் சக்தியை குறிக்கக்கூடியது. உலகம் தோன்றிய விதத்தையும் இயற்கையையும் பிரபஞ்ச வடிவத்தையும் விவரிக்கக்கூடியது. சூரியனை சுற்றி கோள்கள் அனைத்தும் நீள்வட்ட பாதையான சிவலிங்க வடிவத்திலேயே சுற்றுகின்றன. ஆற்றில் அடித்து வரப்படும் கூழாங்கற்கள் கூட சிவ வடிவத்திலேயே இருக்கின்றன. சிவம் என்னும் ஆற்றல் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நீக்கமர நிறைந்திருக்கிறது. அன்னம் என்னும் அரிசியின் வடிவம் நீள்வட்ட வடிவம்தான். அன்னமும் ஒரு சிவ வடிவம்தான். அண்டம் முழுக்க சிவ வடிவம்தான். அன்னாபிஷேகம் செய்த சாதத்தை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் உண்டால் பலன் நிச்சயம் உண்டு என்பது ஐதீகம். சர்வ சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெற்றாலும் மிகவும் சிறப்பாக நடைபெறும் தலங்கள் சில உண்டு. தமிழகத்தின் நெற்களஞ்சியமான தஞ்சை மாவட்டத்திலே உள்ள தலங்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் ஆலயங்கள் சிறப்பாக அன்னாபிஷேகம் நடைபெறும். இவ்விரு ஆலயங்களிலும் எம்பெருமானின் லிங்கத் திருமேனி பெயருக்கேற்றாற்போல பெரியதாகியதால் காலையிலேயே அன்னாபிஷேகம் தொடங்குகிறது. புது அறுவடையான அரிசி மூட்டை மூட்டையாக வந்து குவியும். நூறு மூட்டை வரை அபிஷேகத்திற்காக தேவைப்படுகிறது. ஈஸ்வரன் சூரிய வடிவம், அம்பாள் சந்திர வடிவம் என்கிறது வேதம். இதனால் சந்திரனின் தானியமான நெல்லிலிருந்து கிடைக்கும் அரிசி அம்பாள் அம்சம் என்றாகிறது. நெல்லிலிருந்து கிடைக்கும் அரிசியின் வடிவமாக திகழும் அம்பாள் ஈசனை சேரும் நாள் ஐப்பசி அன்னாபிஷேக நாளாக அமைகிறது. இந்த திருநாளில் ஈசனை தரிசிக்கும் தம்பதிகள் ஒற்றுமையாக வாழ்வார்கள். அன்னாபிஷேக வடிவில் சிவசக்தி வடிவமாக இருக்கும் இறைவனை இந்நாளில் வணங்கினால் குடும்ப ஒற்றுமை மேம்படும்.
துலா மாதமான ஐப்பசியில் வரும் பௌர்ணமி தினத்தில் சிவபெருமான் ஆனந்த நிலையில் யோகத்தில் ஆழ்ந்திருப்பார். அந்த நாளில் அவருக்கு செய்யப்படும் அன்னாபிஷேகம் அபிஷேகங்களிலெல்லாம் உயர்ந்ததாக போற்றப்படுகிறது. காஞ்சியில் காமாட்சியம்மன் ஆலயத்தில் அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராணவல்லபே ஞான வைராகிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேகிச பார்வதி என்று நாம் வழிபடும் அன்னபூர்ணிக்கு அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. சென்னை திருமயிலை முண்டக கன்னியம்மனுக்கும் சிறப்பாக அன்னாபிஷேகம் நடைபெறும். இந்நாளில் உபவாசம் இருந்து மகாபிஷேகம் செய்து பின் சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்த பிரசாதத்தை உண்ணும்போது பக்தி புண்ணிய பலன்கள் சேரும். வாடாமல் உயிரெனும் பயிர் தழைத்து ஓங்கி மிக அருள்மழை பொழிந்தும் இன்ப வாரிதியிலே நின்ன தன் பெருஞ்சிறகால் வருந்தாமலே அணைத்து கோடாமல் வளர்ச்சிற்றெருவு முதல் குஞ்சர கூட்டம் முதலான ஜீவ கோடிகள் தமக்கு புசிக்கும் புசிப்பினை குறையாமலே கொடுக்கும் அந்த சர்வேஸ்வரனை அன்னாபிஷேக கோலத்தில் வருடத்தின் ஒரு நாள் மட்டுமே கிடைக்கக்கூடிய அந்த அற்புத திருக்கோலத்தை கண்டு தரிசனம் செய்து ஆலயந்தோறும் அன்னாபிஷேகம் சிறப்பாக நடைபெற நம்மால் முடிந்த உதவிகளை செய்து நாம் நலனடையலாம். உலக உயிர்கள் அனைத்திற்கும் உணவளிக்கும் சிவபெருமானுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த வழிபாட்டை செய்வதால், இதில் கலந்து கொள்வதால் உணவு பற்றாக்குறை நீங்கும், விவசாயம் செழிக்கும், நாடு பசிப்பிணியின்றி வாழும் என்பது நம்பிக்கை. அன்னம் என்பது செழிப்பு, வாழ்வு மற்றும் மங்களத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. அபிஷேகம் செய்யப்பட்ட சாதம் பக்தர்களுக்கும் ஏழைகளுக்கும் பறவைகளுக்கும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அன்னாபிஷேகத்தன்று அனைவரும் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை தரிசனம் செய்து அபிஷேகம் செய்த அன்னத்தை உண்டு எல்லாவித நன்மைகளையும் அடையலாம். இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. Thank you.